அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜனவரி 16, 2026. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் நேற்று 110 ரூபாயாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று ஒரு கிராமிற்கு 4 ரூபாய் குறைந்தது. ஒரு கிராம் வெள்ளி 306 ரூபாயாகவும் 10 கிராம் வெள்ளி 3060 ரூபாய்க்கும் விற்கப்பட்டது. 24 கேரட் தங்கத்தின் விலை இன்று 24 கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு 65 ரூபாயும் 8 கிராமிற்கு 520 ரூபாயும் குறைந்துள்ளது. படி ஒரு கிராம் தங்கம் 14,433 ரூபாயாகவும் 8 கிராம் 1,15,464 ரூபாய்க்கும் விற்கப்பட்டது. 1,04,030 ரூபாயாக விற்கப்பட்டது. 22 கேரட் தங்கத்தின் விலை 22 கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு 60 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 480 ரூபாயும் குறைந்துள்ளது. படி ஒரு கிராம் தங்கம் 13,230 ரூபாயாகவும் 8 கிராம் 1,05,840 ரூபாய்க்கும் 10 கிராம் 1,32,300 ரூபாயாக விற்கப்பட்டது. நன்றி.